ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். திமுகவின் பொன்முடி அவர்கள் பேசிய அந்த வல்கரான வார்த்தைகள் வந்துட்டு நிச்சயம் தமிழக மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். மேடையில பெண்கள் எத்தனை பேர் அங்க இருக்கிறாங்க, அவர்களை வைத்து கொண்டு இந்த மனிதர் இப்படி பேசுறாருன்னா இவருடைய பிறப்பு, பொன்முடியினுடைய பிறப்பு எப்படி இருந்திருக்குன்னு பாருங்க. வந்துட்டு இந்த ஆள் கேட்கிறாரு சைவமா வைணவமான்னு சொல்லிட்டு. பொன்முடி அவர்கள் எதை பின்பற்றுகிறார்னா அவர்கிட்ட தான் நம்ம கேட்கணும். பொன்முடி அவர்கள் அவர் மனைவியிடம் வைணவத்தை பின்பற்றினாரா இல்ல சைவத்தை பின்பற்றினாரான்னு சொல்லிட்டு அவர்கிட்டையும் கேட்கணும். அவர் வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்டையும் கேட்டு பொன்முடி கொஞ்சம் அடுத்த மேடையில் எங்கேயாவது சொன்னா தமிழக மக்களுக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அப்ப பொன்முடி ஓ சைவத்தை பின்பற்றினாரு இல்ல வைணவத்தை பின்பற்றினாருன்னு சொல்லிட்டு மக்களும் தெரிஞ்சுக்குவாங்கல்ல. அதனால கொஞ்சம் பொன்முடி அவர்கள் உங்க வீட்டுக்கார அம்மாவிட்டையோ இல்லை உங்க பெண்ணுகிட்டையோ கொஞ்சம் கேட்ட அடுத்த மேடையில இதையும் கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. இப்படி வலுகரா பேசிய பொன்முடிய மு க ஸ்டாலின் அவர்கள் கட்சி பதவியிலிருந்து தூக்குறார் வந்துட்டு. அவரு ஒரு அரசு பதவியில இருக்கிறாரு, அமைச்சராக தொடர்கிறார். ஏன் அந்த அமைச்சர் பதவி நீங்க வந்துட்டு அவர்கிட்ட பறிக்கல? கட்சி பதவி பறித்தால் மட்டும் போதுமா? அவர் பேசிய விஷயம் எப்படிப்பட்ட விஷயம்? ஏன் அவரை அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் அமைச்சர் கட்சி பொறுப்பு, கட்சியினுடைய அடிப்படை தொண்டன் பொறுப்பில் இருந்து கூட அவரை நீக்கி இருக்கணும். சும்மா அந்த மு க ஸ்டாலினுடைய டிராமாலாம் எங்களுக்கு தெரியும். நீங்க சும்மா கட்சி பதவியை பறிப்பீங்க, அடுத்த மூணு மாசத்துல இது எல்லாம் மக்கள் மறந்துடுவாங்க. திரும்பவும் அவரை கூப்பிட்டு அவருக்கு இதை விட ஒரு நல்ல பதவியை தான் மு க ஸ்டாலின் கொடுப்பாரு. மு க ஸ்டாலினுடைய வாய் சுத்தம் கிடையாது. அவர் எப்பயும் சுத்தமானதா எதையும் செய்தது கிடையாது. அவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒன்னாதான் இருக்கும். கட்சியில பொன்முடிக்கு இன்னும் கொஞ்ச காலத்துல பாருங்க, இதை விட முக்கியமான பதவியை கொடுத்து அவர் அழகு பார்ப்பார். ஏன்னா தமிழக மக்கள் அதையெல்லாம் மறந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு அவருக்கும் தெரியும். தெரிஞ்சுதான் மு க ஸ்டாலின் இப்படி செய்யறாரு. மக்களே சிந்தியுங்கள். இப்படிப்பட்ட திமுகவுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வாய்ப்பு கொடுக்கணுமா? நான் உங்கள் ஸ்டார் தமிழன், கெத்தா சொல்வாண்டா ஸ்டார் தமிழன்டா.